பஞ்சாப் முதலமைச்சரும் அவரது மகனும் கடந்த 21 மாதங்களில் வாகனங்களுக்கு பெட்ரோல் வாங்குவதற்காக அரசு பணத்திலிருந்து 14 கோடி ரூபாயை செலவழித்திருக்கும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. 1 லட்சம் கோடி கடனில் சிக்கி தவிக்கும் பஞ்சாப் மாநிலத்தின் முதலமைச்சர் பிரகாஷ் சிங் பாதல் மற்றும் அவரது மகனும் துணை முதலமைச்சருமான சுக்பீர் சிங் பாதல் ஆகியோர் அதிக அளவு அரசு பணத்தை செலவழிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற 21 மாதங்களில் கார்கள் மற்றும் பாதுகாப்பு வாகனங்களுக்கு பெட்ரோல் நிரப்புவதற்காக சுமார் 14 கோடி ரூபாயை செலவழித்துள்ளனர். பிரதமரின் பாதுகாப்பிற்கே 9 வாகனங்கள் மட்டும் செல்லும் நிலையில் 32 பாதுகாப்பு வாகனங்களோடு பயணிக்கும் பிரகாஷ் சிங் பாதலுக்கான வாகன பரிவாரத்தின் பெட்ரோல் மற்றும் டீசல் செலவினங்கள் மட்டும் 8 கோடியே 22 லட்சம் ரூபாய் என்றும், அவரது மகன் சுக்பீர் சிங்குக்கு பாதுகாப்பாக செல்லும் 19 வாகனங்களுக்கான பெட்ரோல் மற்றும் டீசல் செலவினங்கள் 5 கோடியே 9 லட்சம் ரூபாய் என்றும் தெரியவந்துள்ளது. சமூக ஆர்வலர் ஒருவரின் கேள்விக்கு தகவல் ஆணையம் வெளியிட்டுள்ள விளக்கத்தில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் பயணத்தின் போது குண்டுகளை செயலிழக்க வைக்கும் வாகனத்திற்கான எரிபொருள் செலவான 4 கோடியே 48 லட்சம் ரூபாய் தொகை இந்த கணக்கில் சேர்க்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.